10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த வாலிபரின் உடலை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் 1.5 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் என கூறிய மருத்துவமனை நிர்வாகத்தை எதிர்த்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் தேனியில் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் மார்கையன் கோட்டை பகுதியைச் சேர்ந்த 22 வயதான மனோஜ்குமார் அவரது 6 மாத கர்ப்பிணியான மனைவி மற்றும் குடும்பத்தாருடன் வசித்து வந்துள்ளார். ஒரு வாரத்திற்கு முன்பு மனோஜ்குமார் கீழே விழுந்ததில் இடுப்பில் வலி ஏற்பட்டது. இதையடுத்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் அங்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் திருப்தி இல்லாததால் தேனியில் உள்ள நட்டாத்தி நாடார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மனோஜ்குமார் கோமா நிலைக்கு சென்றதாக கூறி அவரை பார்க்க அனுமதி மறுக்கப்பட்டது. திடீரென நேற்று இரவு 7:30 மணிக்கு மனோஜ்குமார் உயிரிழந்து விட்டதாகவும் 1.5 லட்சம் ரூபாய் சிகிச்சை பணத்தை கட்டினால் மட்டுமே அவரது உடலை பெற முடியும் எனவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மனோஜ்குமாரின் உறவினர்கள் மருத்துவமனை வளாகம் முன்பு அமர்ந்து சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். முறையான சிகிச்சை அளிக்காததாலேயே மனோஜ்குமார் உயிரிழந்து விட்டார் என குற்றச்சாட்டு எழுப்பினர். இதை அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த தேனி காவல்துறை அவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தது.